பூமியை காத்து வரும் அம்மனின் அவதாரங்களை ஒரு சேர காண்பது என்பது மிகவும் அரிதான நிகழ்வு. அந்நிகழ்வினை ஐம்பத்தி ஒரு சக்தி பீடங்களாக சென்னை வடபழனியில் உள்ள ஐஸ்வர்யா திருமண மண்டபத்தில் அலங்கரித்து வைத்துள்ளனர். வாருங்கள், அவ்வாறு அலங்கரிக்கப்பட்ட அம்மனை வரிசையாக பார்த்து வரலாம்.
அருள்வாய் அங்கையர் கண்ணியே என் அன்னையே, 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 அருள்வாய் அங்கையர் கண்ணியே. அருவாகி உருவாகி அருவாகி உருவாகி அகத்தில் எழும் பொருளாகி, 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 திருவென்ற தீந்தமிழில் தெள்ளமுத செல்வியே அருள்வாய் அங்கையர் கண்ணியே. அருவாகி உருவாகி அகத்தில் எழும் பொருளாகி, திருவென்ற தீந்தமிழில் தெள்ளமுத செல்வியே அருள்வாய் அங்கையர் கண்ணியே என் அன்னையே அருள்வாய் அங்கையர் கண்ணியே. ஏ தன்மையறம் தாளாண்மை தக்கோரும் தவநெறியும் தன்மை அறம் தாளாண்மை தக்கோரும் தவநெறியும் தாயன்பு நல் ஒழுக்கம் தன்னலம் இல்லா செயலும் தன்மை அறம் தாளாண்மை தக்கோரும் தவநெறியும் தாயன்பு நல் ஒழுக்கம் தன்னலம் இல்லா செயலும் உண்மை உயர் குணங்கள் எல்லாம் உள்ள மதிலே திகழ உண்மை உயர் குணங்கள் எல்லாம் உள்ள அதிலே திகழ உண்மை உயர் குணங்கள் எல்லாம் உள்ள மதிலே திகழ உள்ளே வழிகாட்டி என்னை உற்ற துணையாய் வந்து நீ அருள்வாய் அங்கையர் கண்ணியே. உண்மை உயர் குணங்கள் எல்லாம் உள்ள மதிலே திகழ உள்ளே வழிகாட்டி என்னை உற்ற துணையாய் வந்து நீ அருள்வாய் அங்கையர் கண்ணியே என் அன்னையே அருள்வாய் அங்கையர் கண்ணியே. ஏ ஏ.
ஸ்ரீ விமலாதேவி அம்பிகையை நாம் தரிசனம் செய்துகிறோம். விழுந்த அங்கம் தேவியின் கிரீடம் அமைந்த இடம் ஹவுரா பர்ஹர்வா அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல இந்த அம்பாலானவள் இருக்கின்றாள். இந்த அம்பாலானவள் கிரீடம் நம்ம வந்து தரிசனம் பண்ணும்போது அந்த அம்பாளுக்கு கிரீடம்னு சொல்லக்கூடிய அந்த சிரசில இருக்கக்கூடிய கிரீடம் இருந்த இடம், அங்க இருந்து பிரகாசமான முறையிலே வாழ்க்கையை தந்தருள வேண்டும் என்பதற்காக இந்த அம்பாளை நம்ம தரிசனம் பண்ணிட்டு இருக்கோம். வாழ்க்கையில எல்லா விதமான பிரகாசத்தையும் தந்தருளக்கூடிய தெய்வமாக விளங்கக்கூடியவள். அடுத்தபடியாக பார்த்தேன்னா திருவல்லிக்கேணியிலே இருக்கக்கூடிய அம்பிகையை தரிசனம் செய்து கொண்டிருக்கின்றோம். ஸ்ரீ சிவத்தி தேவி அப்படின்னு சொல்லக்கூடிய தேவி. அந்த தேவியின் வலது கணுக்கால் அமைந்த இடம், அந்த வலதுல கண கணுக்கால்னு சொல்லுவாங்க, அந்த இடம் அமைந்த இடமானது திருவல்லிக்கேணியில இருக்கக்கூடிய அம்பிகை. அந்த அம்பிகையோட அருளால நாம் வாழ்க்கையில் சுமங்கலிகள்லாம் தீர்க்க சுமங்கலியாக இருக்க வேண்டி பிரார்த்தனை செய்வோம். அதனைத் தொடர்ந்து விசேஷமான முறையிலே விஷ்ணுவே வேஷி தேவி அப்படின்னு சொல்லக்கூடியவள் ஆந்திராவிலே இருக்கக்கூடியவள் அம்பாள். அந்த விழுந்த அங்கமானது தேவியின் வலது கண்ணு சொல்லக்கூடிய அமைந்த இடம், வலது கன்னம் அமைந்த இடம். அந்த அம்பிகையோட சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சிவபெருமான கையில வச்சுட்டு இருப்பார். எப்படி நம்மெல்லாம் சிவனை சிவன் இல்லையே சக்தி இல்லை, அந்த சிவபெருமான கையில வச்சுட்டு நித்திய தினம் அந்த சிவபெருமானை பூஜிக்கு கொண்டு இருக்கின்றாள் அந்த அம்பாள். பங்களாதேஷில் இருக்கக்கூடிய ஸ்ரீ பவானி தேவி, அந்த அம்பிகையானவள் நான்கு கைகளோட இருக்கக்கூடியவள். எதிரிகளோட தொல்லைகளை இல்லாமலே, நமக்கு எதிரிகளோட தொல்லைகள் இல்லாம இருக்கணும், அம்பிகையோட அனுகிரகத்தினால நல்லபடியா இருக்கணும் அப்படிங்கிறதுனால இந்த அம்பாளானவள் விசேஷமான முறையிலே அனுகிரகம் செய்து கொண்டிருக்கின்றாள். விழுந்த அங்கம் வலது கை, அந்த வலது கையானது அந்த இடத்துல தான் விழுந்திருக்கு. அந்த அம்பிகையோட அனுகிரக இப்பொழுது நம்ம அம்பிகையை தரிசனம் செய்து கொண்டிருக்கின்றோம். அடுத்தபடியாக அதே சிங்கப்பூர் பங்களாதேஷில் அமைந்திருக்கின்ற அடுத்தபடியாக ஸ்ரீ பவானி வாதேவி, பவஸ்ரீ வாதேவின்னு சொல்லக்கூடிய அம்பிகை, வங்கத்தில் அகமதாபூரில் இருக்கக்கூடிய அம்பாள். விழுந்த அங்கம் இடது கை. எல்லா இடத்துலையும் அம்பாள் நாகத்தோடு தான் இருப்பான். இந்த இடத்துல குடையோடு இருந்து நமக்கெல்லாம் அருள் பாலித்துக் கொண்டு வருகின்றாள். அந்த அம்பிகையோட பரிபூர்ண அனுகிரகமானது கிடைக்க வேண்டும். நல்லா அந்த அம்பிகையை பிரார்த்தனை பண்ணீங்க. மறுபுரின்னு சொல்லக்கூடிய ஸ்ரீ ஆலோப் தேவி, விழுந்த அங்கம் கை விரல்கள், அந்த கை விரல்கள் விழுந்த அங்கமாக அந்த இடத்துல இருந்து நமக்கெல்லாம் அம்பிகையானவள் பரிபூர்ண அனுகிரகத்தை தந்து கொண்டிருக்கின்றாள். அந்த அம்பாள் அப்படியே நன்னா பிரார்த்தனை பண்ணீங்க. அடுத்தபடியாக விசேஷ சந்திரபாகா தேவி சிம்ம சிம்மாசனத்தில் அமர்ந்து இந்த அம்பிகையானவள் ராஜ்கோட் பிரபாசப்பட்டினம்னு சொல்லக்கூடிய இடத்துல இருந்து நமக்கெல்லாம் அருள் பாலித்துக் கொண்டிருக்கின்றாள். இந்த இடத்துல மட்டும்தான் அம்பாளானவள் சிம்மாசனத்துல உட்கார்ந்து நமக்கெல்லாம் அனுகிரகம் பண்றா. அந்த சிம்ம ஆசனத்துல உட்கார்ந்துருக்கிறதே ஒரு பெரிய விசேஷம். அந்த ராஜா மந்திரிகள்லாம் பார்த்தோம்னா, ராஜாக்கள்லாம் பார்த்தோம்னா சிம்மாசனத்தில் தான் உட்கார்ந்துருப்பாங்க. அதே மாதிரி அம்பாளானவள் இங்க சிம்ம ரூபத்துல ராணி மாதிரி இருந்து அனுகிரகம் செய்து கொண்டிருக்கின்றாள். இந்த அம்பாளை வழிபட்டோம்னா நமக்கு ராஜ யோகத்தை தரக்கூடிய அம்பாள். அதனால இப்ப இந்த அம்பாளை நல்லபடியா தரிசனம் பண்ணீங்க, நமக்கு எல்லா விதமான ராஜ யோகத்தையும் அம்பிகையானவள் தந்தருள வேண்டி பிரார்த்திக்கிறோம். மகிஷாசுர மர்தினி தேவி, அந்த அம்பிகையை நாம் தரிசனம் செய்து கொண்டிருக்கின்றோம். மகிஷனை அழித்த தேவி. இந்த தேவியானவள் விழுந்த அங்கம் மனம் விழுந்த இடம், அமைவிடம் ஓண்டாள்னு சொல்லக்கூடிய அந்த இடம். அந்த மகிஷாசுர மர்தினி எப்படி அசுரர்களை அழித்து நமக்கு நல்வாழ்வை தந்தருளாலோ அதே மாதிரி அந்த மகிஷாசுர மர்தினி அந்த கோர ரூபத்தோடு இருப்பா அம்பாள், எதிரிகளை வீழ்த்தக்கூடிய அம்பாள். அந்த அம்பாள் நமக்கு எதிரிகளோட தொல்லைகளும் இல்லாம இருக்கணும், அந்த அம்பிகையோட பரிபூர்ண அனுகிரகம் கிடைக்கணும் அப்படின்னு நாமெல்லாம் மகிஷாசுர மர்தினி அம்பிகையை தரிசனம் செய்து கொண்டிருக்கின்றோம். காசி விசாலாட்சி அம்பாளானவள் நாம் தரிசனம் செய்து கொண்டிருக்கின்றோம். விழுந்த அங்கம் காதில் இருக்கக்கூடிய குண்டலங்கள் அமைந்த இடம், அமைவிடம். அந்த அம்பி அம்பிகையை காசியில் இருந்து நமக்கெல்லாம் அனுகிரகம் செய்து கொண்டிருக்கின்றாள். காசியில அம்பாளானவள் ருத்ராட்சம், கையில கமண்டலம், இரண்டு கைகளையும் ஒரு கைகளிலே சிவபெருமான் தாமரை பூவில், மற்றொரு கைகளிலே விநாயக பெருமான் வைத்துக்கொண்டு பூஜை பூஜித்து வருகின்றாள் அம்பாள். அந்த காசியிலே இருந்து நமக்கு எல்லா விதமான புண்ணியங்களும் வந்து சேரும். நாம் செய்த பாவங்கள் எல்லாம் அகல வேண்டும் என்பதற்காக காசியிலே இருக்கக்கூடிய காசியில போய் குளிச்சுட்டு வந்தோம்னா நாம் செய்த பாவங்கள்லாம் விலகும். அதே மாதிரி இந்த அம்பால தரிசனம் பண்ணாலே நமக்கு செய்த பாவங்கள்லாம் விலகும் அப்படிங்கிறதுனால காசியில இருந்து அருள் பாலித்துக் கொண்டு வருகின்றாள். வங்கத்தில் மிட்னாப்பூர்னு சொல்லக்கூடிய கபிலினி தேவி, விழுந்த அங்கம் இடது கணுக்கால். அந்த அம்பிகையானவள் கோர ரூபத்துடன் கையில சூலத்தோட அம்பிகையானவள் நாம் தரிசனம் செய்து கொண்டிருக்கின்றோம். அந்த மிட்னாப்பூர் வங்கத்தில் இருக்கக்கூடியவள் இந்த அம்பாள் கபிலினி தேவி. அந்த அம்பாளோட அனுகிரகமானது நாம் எடுத்த காரியங்களை நல்லபடியாக முடித்து கொடுக்கக்கூடிய அம்பாள். நாம் தரிசனம் செய்து கொண்டிருக்கின்ற அம்பாள் கபிலினி தேவி. அம்பாளை நன்னா பிரார்த்தனை பண்ணீங்க, எடுத்த காரியங்கள் அனைத்தும் நல்லபடியாக நடைபெற வேண்டும், அந்த அம்பாளோட பரிபூர்ண அனுகிரகமானது கிடைக்க வேண்டும் அப்படின்னு இப்ப நம்ம தரிசனம் செஞ்சுட்டு இருக்கோம். அம்பிகா தேவி அப்படின்னு சொல்லக்கூடியவள் சிம்மாசனத்துல அமர்ந்து நமக்கெல்லாம் அருள் பாலித்துக் கொண்டு வருகின்றாள். அந்த அம்பாள் விழுந்த அங்கம் இடது கால் விரல். அம்பிகை பார்த்தேன்னா குழந்தை தன் குழந்தையை தன் மடியில் வைத்துக் கொண்டு அந்த அம்பிகை அந்த குழந்தைக்கு பால் ஊட்டும் நிகழ்வானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த அம்பாள் இப்படிதான் அம்பாள் அந்த இடத்துல இருந்து லோகத்துல எல்லாருக்கும் அம்பிகா தேவி குழந்தை இல்லாதவர்களுக்கெல்லாம் குழந்தை வரங்களை தந்தருளையக்கூடிய தெய்வமாக இருந்து அருள் பாலித்துக் கொண்டு வருகின்றாள். அந்த அம்பிகையை பிரார்த்தனை பண்ணீங்க. அந்த அம்பாளோட பரிபூர்ண அனுகிரகத்தினால குழந்தை செல்வங்களை நமக்கெல்லாம், குழந்தை இல்லாதவர்களுக்கெல்லாம் குழந்தை செல்வங்களை அந்த அம்பிகை யானையை தந்தருள வேண்டி இந்த இந்த தருணத்தில் பிரார்த்திக்கிறேன். அப்படியே அம்பாளை நல்லா பிரார்த்தனை பண்ணீங்க. அடுத்தபடியாக நாம் தரிசனம் செய்யக்கூடியது பாட்னான்னு சொல்லக்கூடிய இடத்துல அந்த சிம்மாசனத்திலே அமர்ந்திருக்கக்கூடிய கடவுள் ஜெயதுர்கா தேவி. ஜெயதுர்கா தேவி அம்பிகையை நாம் தரிசனம் செய்து கொண்டிருக்கின்றோம். விழுந்த அங்கம் இதயம்னு சொல்லக்கூடிய இதயம் அமைவிடம் பாட்னால இருக்கக்கூடிய தேவி அந்த ஜெயதுர்கா தேவி. இந்த ஜெயதுர்கா தேவியோட பலன் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நாம் எந்த காரியங்கள் எடுத்தாலும் அது ஜெயமாக நடைபெற வேண்டும். அதுதான் அந்த அம்பாளோட விசேஷம். அந்த ஜெயதுர்கா தேவியானவள் சிம்மாசனத்தில் அமர்ந்து நாம் எடுத்த காரியங்களை நல்லபடியாக முடிக்க வேண்டும் என்பதற்கு இந்த அம்பிகையோட பரிபூர்ண அனுகிரகம் வேணும், ஜெயம் வேணும். ஏன்னா எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் அந்த காரியம் வெற்றிகரமாக முடியணும். அதற்கு ஜெயதுர்கா தேவியோட அம்பிகையோட அனுகிரகம் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அடுத்தபடியாக நாம் காண இருப்பது ஜெயந்தி காளி தேவி அப்படின்னு சொல்லக்கூடிய அம்பாள். சுமார் பத்து முகத்தோட அம்பாளானவள் இருக்கின்றாள். அந்த பத்து முகத்தோட இருந்து விசேஷமான ஒரு இருபது கையோட நாம் தரிசனம் செய்து கொண்டிருக்கிறோம். விழுந்த அங்கம் இடது கணுக்கால், அமைவிடம் அஸ்ஸாம். அந்த இடத்துல இருந்து நாம் தரிசனம் செய்து கொண்டிருக்கின்றோம். அந்த அம்பிகையை பிரார்த்தனை பண்ணா காளி ரூபந்தான் இந்த அம்பாலும். ஒரு காலை தூக்கிண்டு நமக்கு தரிசனம் செய்து கொண்டிருக்கின்றோம். அந்த அம்பாலோட பரிபூர்ண அனுகிரகத்தினால எதிரிகளோட தொல்லைகள் இல்லாம இருக்கணும். காளினாலே அதான் அந்த காளியோட விசேஷம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, எதிரிகளோட தொல்லைகளே இல்லாம இருக்கணும் அப்படிங்கிறது அந்த காளிக்கு ரொம்ப விசேஷமானது. நல்லா தரிசனம் பண்ணிட்டு அம்பாலோட பரிபூர்ண அனுகிரகத்தினால எந்த விதமான சத்துருக்கள் உபாதைகளும் இல்லாமல் எதிரிகளோட தொல்லைகளும் இல்லாமல் வாழ்வில் நல்லபடியாக இருக்க வேண்டி பிரார்த்தனை பண்றோம். அடுத்தபடியாக திருச்சியில இருக்கக்கூடியவள் அம்பாள், அகிலத்தை காக்கக்கூடிய அம்பாள் அகிலாண்டேஸ்வரி. விழுந்த அங்கம் முகவா முகை முகவாய்க்கட்டை, அமைவிடம் இருக்கும் இடம் திருச்சி. அகிலத்தையும் காக்கக்கூடிய கடவுள், அகில லோகத்தையும் காத்து ரட்சித்து அருள் புரியக்கூடிய தெய்வமாக விளங்கக்கூடிய அம்பாள். அந்த அகிலாண்ட பரமேஸ்வரி, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகின்னு சொல்லக்கூடிய அம்பாள் அகிலாண்டேஸ்வரி தேவிய நாம் தரிசனம் செய்து கொண்டிருக்கின்றோம். அந்த அகிலாண்ட பரமேஸ்வரி அகிலாண்டேஸ்வரின்னு சொல்லக்கூடிய தெய்வத்தோட பரிபூர்ண அனுகிரகத்தினால லோகத்துல பக்தர்கள் அனைவரும் அம்பாலோட ஆசீர்வாதத்துல லோகத்துல அகில உலகையும் நல்லபடியாக அம்பாள் தரிசனம் செய்து அம்பாலோட அனுகிரகமானது கிடைக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அடுத்தபடியாக நாம் தரிசனம் செய்யக்கூடிய இருக்கக்கூடிய கடவுளானவள் ஸ்ரீ பஞ்சாப் மாநிலத்தில் இருக்கக்கூடிய திரிபுரமாலினி தேவி அப்படின்னு சொல்லக்கூடிய தேவி. விழுந்த அங்கம் இடது மார்பு, அமைவிடம் பஞ்சாப். அந்த இடத்துல இருந்து திரிபுரமாலினி அந்த தேவியை நாம் தரிசனம் செய்து கொண்டிருக்கின்றோம். அந்த திரிபுரமாலினி தேவியானவள் சிம்ம ரூபத்துல சிம்மாசனத்துல இருந்து தன்னோட இடது காலை மடித்து வலது காலை தொங்க விட்டு நாமெல்லாம் தரிசனம் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த அம்பிகையோட விசேஷம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, லோகத்துல எந்த விதமான குறைகளும் பக்தர்கள் இல்லாமல் இருக்க வேண்டும், லோகத்துல அனைவரும் சுபிக்ஷமான முறையிலே இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த திரிபுரமாலினி தேவியை நாம் தரிசனம் செய்து கொண்டிருக்கின்றோம். சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவரணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாகேத் சர்வ விக்னோபசாந்தஜே. மமோபாக்த சமஸ்த துரிதக்ஷேத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வராகதா பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் சர்வேஷாம் பக்த மகாஜனானாம் க்ஷேமாரோக்யதா சித்தியர்த்தம் ஸ்ரீ சமயபுரத் மகாமாரியம்பிகாஜாः பரிபூரண அனுகிரக ஆசீர்வாத பல சித்தியர்த்தம் லோகக்ஷேமார்த்தம் ஸ்ரீமத் மகா சமயபுரத் மகாமாரியம்பிகாஜாः பாதாரவிந்ததோஹோ நாமார்ச்சன பூஜாம் கரிஷ்யே. அருணமணிநிபாங்கமோ அக்னிகேஷமோ கரண்டமோ டமருகதிருதசூலமோ கட்கஹஸ்தம் கபாலமோ அனலநயனநாகமோ ஆசனம் பத்மபீடா அகில புவனமாதா சீதலா மாரிரூபமோ.
சக்திக்கு ஜெய். இந்த ஐம்பத்தோரு சக்தி பீடம் நாமெல்லாம் தரிசனம் பண்ணோம். அடுத்தபடியா வர சேவார்த்திகளுக்கு அர்ச்சனை செய்து இங்கே திருச்சி சமயபுரத்து மகாமாரி அம்பிகைக்கு அர்ச்சனை செய்து தீபாராதனை செய்து பக்தர்களுக்கு விபூதி குங்கும பிரசாதங்கள்லாம் வழங்கப்பட்டது. நமக்கு இது ஒரு பெரிய அரிய வாய்ப்பு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆடி மாதத்துல ரொம்ப அம்பாளுக்கு தான் விசேஷம். இந்த தருணத்துல அந்த ஐம்பத்தோரு சக்தி பீடம் நம்ம எல்லாம் பார்த்தோம்னா ஐம்பத்தோரு சக்தி பீடம் காண்றதுங்கிறது ஒரு பெரிய வாய்ப்பு. எல்லாரும் நம்ம இந்த தரிசனம் கிடைக்குமா அப்படின்னு பார்த்தா கிடைக்காது. ஏன்னா ஐம்பத்தோரு சக்தி பீடங்களும் ஒவ்வொரு சக்தி பீடமும் ஒவ்வொரு இடத்துலயும் இருக்கு. தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல, பாக்கி எல்லா இடத்துலயுமே இருக்கு. இந்த ஐம்பத்தோரு சக்தி பீடமும் நம்ம ஒரே இடத்துல தரிசனம் பண்ணணும் அப்படின்னா இந்த இடத்துல வந்தா மட்டும்தான் முடியும். ஏன்னா நமக்கெல்லாம் தெரிஞ்சதை பார்த்தோம்னா சில தெய்வங்கள் மட்டும்தான். இங்க பார்த்தோம்னா நமக்கு தெரியாத தெய்வங்கள் எல்லா சுவாமியும் இருக்கு. எந்தெந்த ஊர்ல என்னென்ன சுவாமி இருக்கு அப்படிங்கிறது, அந்த எந்தெந்த தெய்வம் எந்தெந்த ஊர்ல எந்தெந்த தெய்வங்கள் இருக்கு அப்படிங்கிறத பார்த்தோம்னா இங்க வந்தாதான் அந்த தரிசனம் நாம் காண முடியும். அனைவரும் வந்து அம்பிகையோட தரிசனம் செய்து அவள் அருளை பெற்று வாழ்வில் எந்த விதமான கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் இல்லாம நல்லபடியா இருக்கணும்னு அந்த அம்பிகையை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.
என்னங்க, அம்பிகையை பார்த்துட்டீங்களா? வெவ்வேறு ரூபத்துல வெவ்வேறு நாட்டுல என்னென்ன கோலத்துல இருக்காங்க அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கிட்டே இருந்திருப்பீங்க. இனி ஐம்பத்தி ஒரு சக்தி பீடங்களை பத்தி கேள்விப்பட்ட பக்தர்கள் இங்க அம்மனை காண வந்திருக்காங்க. இங்க வந்ததுக்கு அப்புறம் என்ன தெரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னு கேட்கும்போது அவங்களுடைய அனுபவத்தை பத்தி அவங்களே சொல்றாங்க. வாங்க, அது என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
என் பேர் மகேஸ்வரி. ஐம்பத்தி ஒரு சக்தி பீடத்தை அம்மனையும் உங்களுக்கு ஒரே இடத்துல பார்க்கலாம். இங்கே நீங்கள் வந்தீங்கன்னா. இந்த நிகழ்ச்சி வந்து ஐஸ்வர்யா மஹால் அரும்பாக்கத்தில் நடந்துகிட்ருக்கு. இந்த நிகழ்ச்சி வந்து கடந்த ஒரு பத்து நாளுக்கு வந்து சேலத்தில் இந்த ப்ரோக்ராம் வந்து நடந்துச்சு. மக்கள் எல்லாருமே ஆடி மாதத்தில் வந்து இங்கே அம்பாளோட அரு அருளை வந்து பார்த்துட்டு போனாங்க. அதில் தொண்ணூறு வயசில் ஒரு அம்மா பே வந்தாங்க. அவங்க ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இந்த ப்ரோக்ராமை நிகழ்ச்சியை நடத்தினவங்க தீர்க்காயுசாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அந்த அம்மா வந்து ஆசீர்வாதம் பண்ணிட்டு போனாங்க. அம்பாள் எல்லாமே நீங்கள் நின்று பார்த்து ரசிக்கிற மாதிரி இருக்கும். ஆன்மீகத்தில் ரொம்ப ஆர்வமாக இருக்கிற எல்லாருக்குமே இந்த அம்பாளை வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நான் இந்த அம்பாள் ஒன்று ஒன்றே ரொம்ப ரொம்ப ரசிச்சிருக்கேன். அதில் சமயபுரத்து மாரியம்மனெல்லாம் வந்து வந்து கவனித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்குள்ளேயே ஒரு வைப்ரேஷன் இருக்கும். நான் அது எனக்கு வந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்தது. ஐம்பத்தி ஒரு சக்தி பீடம் போக நம்ம தமிழ்நாட்டில் என்னென்ன முக்கியமான அம்பாள் இருக்குது அதுவும் வந்து வச்சுருக்கிறாங்க. காலபைரவர் சன்னதி இருக்குது. எல்லாமே வந்து நீங்கள் குடும்பத்தோடு வந்து தரிசனம் பண்ணிங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் இது ஒரு மிகப்பெரிய திருப்புமுனையாக இருக்கும். ரொம்ப நல்ல ஒரு தரிசனம், ஒரு மன அமைதி, ரொம்ப சந்தோஷப்படுவீங்க இந்த ஆடி மாதத்தில் வந்து நீங்கள் அம்பாளை பார்த்துட்டு போனீங்க அப்படின்னா.
நான் என் பேர் ரேவதி, நான் ஆவடியிலேருந்து வரேன். ரொம்ப அருமையாக பண்ணியிருக்கிறாங்க. எல்லா டீட்டெயிலுமே கொடுத்துருக்குறாங்க. எந்தெந்த பார்ட்ஸ் எங்கெங்கே இருந்ததோ அந்த இடத்துல இருக்கிற அம்மனுடைய தத்ரூபமான காட்சியை இங்கே வடிவமைச்சிருக்கிறாங்க. பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். அப்படியே நான் வந்து மெய்சிலிர்த்து போயிட்டேன். ரொம்ப நல்லா இருக்குது. எல்லாருமே இதை அனுபவிக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன். நன்றி.
பேர் நான் அனுஷா. இங்கே வந்து அம்பாளோட நம்ம இந்தியாவில் இருக்க எல்லா ஸ்டேட்லேயும் இருக்க ஐம்பத்தொன்று சக்தி பீடம், அந்த சக்தி பீடத்தில் இருக்க எல்லா அம்பாள் இதையும் கொண்டு வந்து இங்கே வச்சுருக்காங்க. ரொம்ப நல்லா அலங்காரம் பண்ணியிருக்காங்க. ஐம்பத்தொன்று சக்தி பீடங்கிறது வந்து அம்பாளோட ஒரு ஒரு பாடி பார்ட்ஸும் வந்து விழுந்த இடம். ஸோ அது வந்து நம்ம வந்து எல்லாமே இங்கே எல்லாம் ஒரே இடத்துல அவங்க வந்து வச்சுருக்காங்க. அது பார்க்குறதுக்கு கண்கொள்ளா காட்சி, ரொம்ப நல்லாயிருக்கு. வடிவமைச்சிருக்காங்க. இது யார் செஞ்சுருக்காங்களோ அவங்களுக்கு வந்து ரொம்ப நன்றி. நாங்கள் இன்றைக்கி வந்து இங்கே வந்து லலிதா சாஸ்திரம் எங்கள் குழுவினர் வந்து நாங்கள் பாடணும். எங்களுக்கு இங்கே வந்து பாடுறதுக்கு எங்களுக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டியும் கிடச்சிருக்கு. அதுக்கு ரொம்ப சந்தோஷம். நன்றி.